நாகதேவியமாவும் நாகதேவியமாவும் நாகதேவியமாவும்.
நாகதேவி சக்தி பீடம். அம்மாவுடைய ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு தலை வரலாறு உண்டு. அப்போதான் அந்த கோயிலுடைய சிறப்பு வந்து மக்களுக்கு தெரியும். எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் தலை வரலாறு வேணும். இதை படிக்கிறப்ப தான் மக்களுக்கு வந்து புரியும். அப்படி நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சக்தி பீடத்துக்கு வந்தோம். இன்றைய வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அம்மாவுடைய லீலைகள் பல குடும்பங்களுக்கு பல நல்லது நடந்திருக்கு. அது அவங்கவுங்க உணர்வாங்க. அதில் நானும் ஒரு ஆள். என்னுடைய என்னை வந்து இந்த இடத்துக்கு அறிமுகப்படுத்திய சண்முகராஜ ஐயா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எனக்கு ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வர சொல்லி ஒரு அழைப்பு வந்துச்சு. அது அம்மாவுடைய அழைப்பு தான் நினைக்கிறோம். பலரும் பல பிரச்சனைகள் இருக்கீங்க. அதேமாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனை, சொல்லக்கூடாத பிரச்சனை எல்லாமே இருக்குது ஆழ்மனதில். ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் ஆழ்மன தூய்மை அதை வந்து இங்கே உணர்த்தப்படுது. இந்த இடத்துக்கு வர்றப்ப அவங்களுடைய கர்மாவுக்கு ஏற்றபடி பலன் கொடுக்கப்படுகிறது. இது ஒரு தர்ம பூமி. நிறையா பேர் இங்கே வந்திருக்காங்க. வந்துட்டு இங்கே வந்த ஒவ்வொருத்தருக்கும் அம்மாவுடைய அருள் வந்து மிகப்பெரிய அளவில் கிடைச்சிருக்கு. அதில் நானும் ஒரு ஆள் தான். ஒரு என்னுடைய மனைவி கிட்டத்தட்ட இறந்து போய் இன்னைக்கு ஒரு பதிமூணு ஆண்டுகள் வருது. நான் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டினோம். அந்த வீடு கட்டி குடி போனப்ப பல பிரச்சனைகளை சந்தித்தோம். அதுக்கப்புறம் தான் எதனால் இறந்து போனாங்கன்னு தெரியாமல் இருந்தப்ப இந்த அம்மாவுடைய அருள் மூலியமாக தான் இதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் வாங்கின இடத்துல ஒரு தீய சக்தி, அதன் மூலியமாக அவங்களுடைய மரணம் நிகழ்ந்திருக்குங்கிறத தெரிந்து கொண்டு அதுக்கப்புறம் சக்தி பலம் மூலியமாக நம்ம நாகபால சுவாமிகள் பல பரிகாரங்கள் செய்து அந்த ஒரு தீய சக்தியை வந்து அங்கேருந்து அகற்றி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் பல பேருக்கு இந்த ஆலயத்தை பற்றி எடுத்து சொல்ல ஆரம்பித்தோம். இன்னைக்கு பல குடும்பங்கள் இங்கே வந்த ஒவ்வொரு குடும்பமும் ஆரோக்கியமாக இருக்காங்க. அம்மாவுடைய அருள் வந்து மிகப்பெரிய அளவில் போயிட்டுருக்கு. இது தமிழ்நாடு, இந்தியா, இன்டர்நேஷ்னல் லெவலில் இவங்களுடைய புகழ் போகணும். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இந்த அம்மாவுடைய ஆசி உண்டு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதர்மம் பெருகிட்டு தர்மம் குறைஞ்சிருக்கு. அதர்மத்தை தலைவிரித்து ஆடுகிறது. இது வந்து கலியுகம். கலியுகத்தில் வந்து அதர்ம வழியில மிகப்பெரிய அளவில் போயிட்டுருக்கு. அதை வந்து இறை சக்தியால் தான் சரி பண்ண முடியும். அம்மாவுடைய மிகப்பெரிய ஒரு பேராற்றல் இந்த பிரபஞ்சத்தை காப்பாற்றக்கூடிய அளவில் இருக்கு. இன்னைக்கு வந்து அதை வந்து நம்மளுடைய குருஜி அவர்கள் மிகப்பெரிய அளவில் சொற்பொழிவு மூலியமா எடுத்து சொல்லியிருக்காங்க. இதை நாங்கள் பலருக்கும் எடுத்து சொல்லியிருக்கோம். இருந்தாலும் புக்காக வர்றப்ப அவங்க ஒவ்வொருத்தரும் படித்து அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இந்த புக்கு வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சேர்க்குறப்ப அந்த குடும்பத்தில் உள்ள கர்ம வினைகள் நீங்கி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் கிடைக்கும். அதனால நாம் இந்த புக்கை வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கடமையாக எடுத்து ஒவ்வொருத்தரும் இந்த புக்கை கொண்டு ஒவ்வொரு வீட்டுக்கு சேர்த்து பலருக்கு இந்த பலன் அடைய வேண்டும். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சங்கீதா. நான் சுவாமிமலையிலேருந்து வரேன். இது எனக்கு வந்து இந்த அம்மாவோட ஆலயத்துக்கு வந்ததுனால எனக்கு நிறைய மாற்றங்கள்லாம் கிடச்சிருக்கு. அது நடந்துக்கிட்டும் இருக்குது. என்னை சுற்றி உள்ளவங்கெல்லாம் எப்பேற்பட்டவங்க அப்படின்றவங்களையும் எனக்கு காமிச்சு கொடுத்துட்டாங்க. என்னை சுற்றி என்னென்ன வேலையெல்லாம் நடக்குதுங்கிறதையும் காட்டி கொடுத்துட்டாங்க அம்மா. அவங்க மகாசக்தி தான். எனக்கு நான் உணர்ந்ததை சொல்கிறேன். ஏன்னா அவ்வளோ அற்புதமாக அம்மா செஞ்சிட்ருக்காங்க. அதே போல் என்னை போல் நிறைய மக்களும் வந்து அம்மாவோட அருளை பெற்று பயன்பெறணும். அப்பாவுக்கும் வந்து சமீபத்தில் உடம்பு முடியாமல் போய் ஐசியூ வார்டில் இருந்தாங்க. அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அம்மா தான் நாங்கள் நம்பி இருந்தோம். அம்மா அதே போல் அவங்கள குணமாக்கி கொண்டு வந்து அம்மாவோட ஆலயத்துக்கும் வந்து தரிசனம் பண்ண வச்சாங்க அப்பாவை. இப்போ நல்லா இருக்காங்க அப்பா. நன்றி.